அன்புக்குரியவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். ஒருவேளை கவலையோடு, பிரச்சனையோடு, வேதனையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். இந்த நாள்லேயும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படி ஆய் சொல்லுகிறது. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இது கர்த்தராலே ஆயிற்று அப்படின்னு சொன்னா நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. ஒருவேளை தாவீதை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவன் சாதாரண ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய கோலியாத் என்கிறதான ஒரு பலம் வாய்ந்த ஒரு வீரன் வந்து இஸ்ரவேலின் படையில நின்று இஸ்ரவேல் ஜனங்களை நிந்தித்தான். அதை பார்க்க முடியாதபடி தாவீது என்ன பண்றான்? தாவீது வந்து ஒரு யுத்த வீரன் இல்லை, அவன் சாதாரண ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன் தான். ஆனால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நிந்திப்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியல. உடனே அவன் அவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த அந்த கோலியாத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தினாலே நான் எதிர்த்து நிற்கிறேன் என்று சொல்லி ஒரு சின்ன கூழாங்கல்லினால அவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த ஒரு பெரிய மனிதனை, பெரிய உருவத்தை அவன் அடித்து சாய்த்து போட்டான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்படிப்பட்ட அனுபவத்தை உடைய தாவீது தான் சொல்றாரு, இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமானது. ஒருவேளை நம்ம பார்க்கிற காரியங்கள், உங்களுக்கு முன்பாக இருக்கிற காரியங்கள் எல்லாம் மிகவும் பெருசா தோணலாம், அது பலம் வாய்ந்ததா இருக்கலாம். ஆனா நீங்க கர்த்தரின் நாமத்தினாலே போகும்போது, உங்க கூட ஆண்டவர் இருக்கும்போது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆண்டவர் மேல நீங்க வைராக்கியம் கொண்டிருக்கும் போது, எவ்வளோ பெரிய காரியங்களாக இருந்தாலும் அதுல இருந்து உங்களுக்கு ஜெயத்தை தருவதற்கு விடுதலையை தருவதற்கு, வெற்றியை தருவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால தான் தாவீது தன்னுடைய அனுபவத்துல சொல்கிறார், இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லி. இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. ஆண்டவர் ஆச்சரியமான காரியங்களை இந்த நாளிலே உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. கேட்ட வசனத்தின்படி இது கர்த்தராலே ஆயிற்று, எங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமானது, ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே, இந்த நாள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்ல ஆண்டவர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.